ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நிறையா கருத்து கணிப்புகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, திமுக கூட்டணி இப்போ வரைக்கும் உடையாமல் இருக்குது. அதாவது விசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்ன வரைக்கும் கட்டுக்கோப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வச்சுருக்காரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னந்தனியாக தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது தேமுதிகன்னு ஒரு கட்சியை மட்டும்தான் வச்சுருக்காரு. பாஜகட்டேருந்து பிரிஞ்சு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பண்ண தப்போ என்னன்னு தெரில. ஆனால் இருந்தாலும் இப்போ வரைக்கும் மனுஷன் வந்து தனியாக தான் இருக்கிறாரு. இந்த பக்கம் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட எட்டு சதவீத ஓட்டுகள்லாம் வாங்கி இப்போ கிட்டத்தட்ட ஈரோடு கிழக்கில் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அதிமுக ஓட்டை பாதி ஓட்டை பிடுங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இருபத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுக்களை வந்து ஈரோடு கிழக்கில் வாங்கியிருக்காரு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய சவாலாக கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அமைவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதில் விஜய் அவர்களும் நம்ம தவிர்க்க முடியாது. இன்றைக்கி இளைஞர் பட்டாளம் எல்லாமே விஜயை நோக்கி தான் இருக்கிறாங்க. விஜய்க்கு ஓட்டு போட நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் விஜய் அவர்களுக்கு ஓட்டு எவ்வளோ வரப்போகுதுங்கிறதும், ஏன்னா இவர் தனித்து தான் நிற்க போகிறாரு. அதிமுகவோட கூட்டணி வைக்க மிகப்பெரிய கருத்து கணிப்பெல்லாம் சொன்னாலும் கூட இவர் தனித்து நிற்பதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பாஜக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணியாக முன்னாடி இருந்தது. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி அமைய போகுது, அதாவது வந்து அதிமுக வந்து பாஜகவோட போக போதா இல்லை போகாமல் இருக்க போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சமயத்தில் திமுக கூட்டணி ரொம்பவே வலுவாக இருக்குது. மீண்டும் திமுகவோட ஆட்சி தான் வந்து தமிழ்நாட்டில் வரும்னு எல்லா கருத்து கணிப்புலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கருத்து கணிப்புகள் கண்டிப்பாக முறியடிக்கப்படுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.